திடீர்னு sengottaiyan எனக்கு தைரியம் பொத்துக்கிட்டு வருது. ஐம்பத்தி மூணு வருஷத்தில் அவர் கலகத்து குரலாக வந்ததே கிடையாது. அவர் வாழ்க்கை பூரா விசுவாசி. அவர் ஒரே ஒரு பூட்டின அறைக்குள்ளே கூட கட்சி தலைமைக்கு எதிராக மாறுபட்ட கருத்தை தெரிவிக்காதவர்னு அவரை பற்றி சொல்லுவாங்க. ஒரு பூட்டின அறைக்குள்ளே நடக்கிற க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் கூட கட்சி தலைமைக்கு எதிராக அவர் பேச மாட்டாராம். இதுதான் அவருடைய கடந்த கால அந்த அளவு விசுவாசி. அவர் திடீர்னு தைரியம் எங்கேருந்து பொத்துக்கின்னு வருது? மோடியோட மன் கி பாத் மாதிரி எனக்கு மனதின் குரல்ன்றாரு ஓபிஎஸ். சசிகலா வரவேற்கிறாங்க, டிடிவி வரவேற்கிறாங்க. ஒன்று படணும் ஒன்று படணுன்றது நோக்கம் நல்ல நோக்கம் தாங்க. எடப்பாடி ஆங்கிளில் பாருங்கள், ஒன்றுபட்டா அதிமுக நல்லதா தமிழ்நாட்டுக்கு நல்லதா இருக்கலாம், எடப்பாடிக்கு நல்லது இல்லையா? டிடிவி அவர் ஏடிஎம்கேவே இல்லைங்க, அவர் தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டாரு.
ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது அவரே சொல்லிட்டார் பல இடங்கள்ல.
எஸ் எஸ் ஆ அதிமுக ஒற்றுமையை பற்றி எட டிடிவிக்கு என்ன கவலை? எடப்பாடி பொசிஷனை நானும் நீங்களும் கோபியாக இருந்தால் கூட நீக்க தான் செய்வாங்க. நீ கெடு விதிக்கிற லெவலுக்கு போயிட்டுனா நீக்கி தான் ஆகணும்.
நிச்சயமா ஒரு தலைவராக அப்படிதான், கட்சியினோட தலைவராக அவர் என்ன ரோல்ல யோசிக்கணுமோ அப்படிதான் யோசிச்சிருக்காருன்னு
அப்படிதான் யோசிச்சு அவர் பண்ணியிருக்காரு. நீ கெடுலாம் விதிக்க முடியாது. இப்போ டிடிவி தினகரன் சண்டை போட்டு போகும்போது அம்மா முக்கான்னு போனார். ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்காமல் செலவாகும்ல, பத்து பைசா செலவும் பண்ண மாட்டீங்க. ஆனால் வக்கீலுக்கு போய் செலவு பண்ணுறீங்க, பத்து கோடி செலவு பண்ணுறீங்க.
இன்னும் மத்திய அரசு நாடி போறாரு, இல்லைன்னா கோர்ட்டை நாடி போறாரு.
கோர்ட்டை நாடி போகிற சரியான வார்த்தை. ஓபிஎஸ் சார்பாக வக்காலத்து வாங்கி பேசுகிறாருல டிடிவி, அவர் கட்சியில் சேர்த்துக்க வேண்டியதானே. நீங்கள் ஒன்றா சேர்ந்தே இது வரைக்கும் உங்களால் ஃபங்க்ஷன் பண்ண முடியலையேங்க. ரெட்டையில் யார் கையில் இருக்கோ அதுதான் அதிமுக. டிடிவியை கொண்டு வரணும், ஓபிஎஸ்ஸை கட்சியில் சேர்த்துக்கணும். ரொம்ப சுருக்கமாக சொன்னால் இதுதான். ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும்னா மீன் அது ஒரு ஆள் தான். என் ஓபிஎஸ் கூட இருக்க மனோஜ் பாண்டியன் வைத்தலிங்க, அது விடுங்க. இவங்களை மட்டும்தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. குறிப்பாக ஓபிஎஸ் மட்டும்தான் அவங்க டார்கெட் உள்ளே சேர்க்கணும். அவர் சேர்க்க மாட்டேன்றார். sengottaiyan ஆனானப்பட்ட இவ்வளோ பெரிய sengottaiyan ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது இல்லாத அந்த இருபத்தொம்போது வருஷத்தில் எம்ஜிஆருக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாரு, ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாரு, அவரை பேச சொல்லுங்கள். அப்போ காலகாலமாக வருது அது எல்லா கட்சியிலையும் அதான்.
புதுசாக ஒரு லீடர் எவால்வ் ஆகி வர்றாருங்கிறப்போ அது வந்து இயல்பாக வரக்கூடியதான்.
இயல்பா ஜெயலலிதாவுக்கு மே விசுவாசத்தை நீ எம்ஜிஆர்கிட்ட காமிச்சா ஜெயலலிதா பிடிக்காதுங்க.
பழைய லீடர்ஸ்லாம் லேபிளுக்குள்ள போயிடுவாங்க.
அப்போ ஜெயலலிதாவுக்கு அடுத்து வரவங்க அப்படி தான் செய்வாங்க. இதில் என்ன புதுசாக உங்களுக்கு கோவம் வருது? sengottaiyan தொடர்ந்து வேற யாராவது மந்திரிகள் போக ஆரம்பிக்கிறாங்க அந்தந்த பகுதிகளில்னா அப்போ டேமேஜ் இருக்கும். இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த டேமேஜை இதோட அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா தப்பிச்சிட்டாங்க, இல்லைன்னா மாட்டிட்டாங்க. எடப்பாடிக்கு சிக்கல் தான் இது. வந்து எடப்பாடிக்கு ஒரு தலைவலிங்க,
ஏற்கனவே அவரோட மாநாட்டில் பேசும்பொழுது நான் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக வந்து சந்திக்க போகிறேன், அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய தூக்கமெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இது வந்து எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இது ஒரு அச்சுறுத்தலாக மாறும்.
கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், அதிமுகவில் sengottaiyan அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு மீண்டும் ஒரு பிரளயம் வெடிச்சிருக்கு. எல்லோரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் பேசிய அந்த பேச்சு, பலர் கட்சியை உடைக்க பார்க்கிறார்கள், ஆனால் தொண்டர்களாகிய உங்கள் பலத்தோட உங்கள் சப்போர்ட்டோட நான் அதெல்லாம் முறியடிச்சிட்டு இருக்கேன்னு இந்த பக்கம் இபிஎஸ் பேச்சு. இன்று sengottaiyan அவர்கள் திடீர்னு ஒரு ஹரித்வார் பயணம்னு கிளம்பியிருக்கிறார். இந்த நகர்வுகள்லாம் எதை எதை காட்டுது?
எடப்பாடி சொல்கிறது உண்மைங்க, ஒரு பார்ட் உண்மை. அதிமுகவை உடைக்க பிஜேபியும் முயற்சி பண்ணுது, திமுகவும் முயற்சி பண்ணுதுன்றது உண்மை தான். பிஜேபி சின்ன அளவில் பண்ணுது, திமுக பெரிய அளவில் பண்ணுது. முதல்ல ஆரம்பித்த முயற்சி பிஜேபி இது. இன்றைக்கி வந்து அவங்க அந்த அலையன்ஸ் ஜெல்லாவில், ஏன்னா அஞ்சு மாதம் ஆகுது அந்த அலையன்ஸ் வந்து. இன்றைக்கி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல்லாகலன்றதுனால வேறு வழி இல்லை, இந்த அலையன்ஸை வச்சு தான் வண்டியை ஓட்டி ஆகணும்னு ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு பிஜேபி முயற்சி பண்ணுது. பெரிய அளவில் பிஜேபி இன்றைக்கி சிலுமிஷத்தில் இல்லை. ஆனால் இன்றைக்கி பின்னாலேருந்து இயக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று நம்புவதற்கு நிறையவே உதாரணங்கள் இருக்கின்றன. இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் உடைக்கிறார். B J P, A D M K, B J P, D M K, Annamalai மூணு பேரும் ஏடிஎம்கே உடைக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு எடப்பாடி சொல்வது உண்மைதான். ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் எல்லாரையும் அரவணைச்சு போகவராக இருந்திருக்க வேண்டும் என்பதும் உண்மை. அவர் பங்கும் இதில் இருக்குது, ஓரளவுக்கு அவர் பங்கும் இருக்குது. இனிமேல் அவர் யாரையும் சேர்த்துக்கிறதா இல்லை. sengottaiyan வந்து கெடுலாம் விதித்த பிறகு அவர் யாருமே நீங்கள் தலைவருக்கெல்லாம் கெடு விதிச்சிங்கன்னா அவங்க இதை அலோவ் பண்ணாங்கன்னா நாளைக்கு மற்றவெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு. நீங்கள் இன்னொன்றையும் பாருங்கள், நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அவங்களுடைய அண்ணன் மூக்காமுத்து இறந்த பிறகு துக்கம் விசாரிக்கிறதுக்கு ஓபிஎஸ் போய் வீட்டில் பார்க்குறாரு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் வீட்டில் பார்த்துட்டு வந்து வாசலில் நின்று கொடுத்த பேட்டின்னா நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லைன்னார். ஆனால் அதுக்கு பிறகு பத்து நாள் பொறுத்து பல்ட்டி அடித்து இது அரசியல் கிடையாது, தனி மனித இது வந்து ஒரு கண்ணியம், இது நாகரிகம். என்னுடைய மனைவி இறந்தப்போ ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு வந்து துக்கம் விசாரித்தார், பூத உடல் எடுக்கப்படும் முறையில் கூட இருந்தார்லாம் சொன்னார். அவர் மாண்புனார்.
அது அரசியல் மாண்பு அப்படின்னு
இது எப்போ சொன்னார்? பத்து நாள் பொறுத்து வீட்டு வாசலில் பார்த்துட்டு வந்து வீட்டு வாசலில் சொன்னது என்னது? அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை,
அது அன்று மட்டுமே ஒரு மூன்று முறை சந்திப்பு.
சந்திப்பு. இன்றைக்கி sengottaiyanோட இந்த முயற்சியை வந்து நீங்கள் ஓபிஎஸ் ஸ்டாலினை பார்த்ததோட தொடர்ச்சியாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா முதல்ல ப யார்கிட்டேருந்து வருது ரியாக்ஷனு? மனம் குளிர்ந்தேன் என் மனதின் குரல் யார்? மன் கி பாத், மோடியோட மன் கி பாத் மாதிரி எனக்கு மனதின் குரல்ன்றாரு ஓபிஎஸ். சசிகலா வரவேற்கிறாங்க, டிடிவி வரவேற்கிறார். எப்படி அவர் பிரித்து ஒன்று படணும் ஒன்று படணுன்றது நோக்கம் நல்ல நோக்கம் தாங்க.
எடப்பாடி ஆங்கிளில் பாருங்கள், ஒன்றுபட்டா அதிமுக நல்லதா தமிழ்நாட்டுக்கு நல்லதா இருக்கலாம், எடப்பாடிக்கு நல்லது இல்லையா? இவங்க வந்து சி சசிகலா இன்னமும் தன்னை பொதுச் செயலாளர் தான் அறிக்கைப்படுறாங்க. நீக்கினதை எதிர்த்து எடப்பாடி ஓபிஎஸ் போட்ட கேஸ் எல்லாம் கோர்ட்டில் இருக்குது. ஒரு பக்கம் நீ கோர்ட்டுக்கும் போக, இன்னொரு பக்கம் அரசு ரீதியாக வந்து சேர்த்துக்கணும், எப்படி சேர்த்துப்பாங்க? டிடிவி த அவர் ஏடிஎம்கேவே இல்லைங்க, அவர் தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டாரு.
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அது அவரே சொல்லிட்டார் பல இடங்கள்ல.
எஸ் எஸ்
ஆ அதிமுக ஒற்றுமையை பற்றி எட டிடிவிக்கு என்ன கவலை? அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர் எதுக்கு இதை பேசணும்?
ஓபிஎஸ்க்காக நான் பேசுறேன் அப்படின்றார்.
அது இன்னொரு கட்சி விவகாரம், நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? நீங்கள் அதிமுக உள்ளே இருந்து பேசணும், இல்லை அதிமுகலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் தான் அதிமுகன்னு போராட்டம் நடத்திட்டு பேசணும். நீங்கள் தனி கட்சி ஆரம்பித்து போயிட்டீங்க. அதிமுக எக்கடு கட்டு போனால் உங்களுக்கு என்ன வந்து? அதுவே பலரும் முயற்சிக்கிறார்கள்னு எடப்பாடி சொன்ன இன்றைக்கி ஏதோ பேட்டி கொடுத்துருக்காருன்றாங்க. ஒன் ஹவர் பேட்டி ஏதோ ஏஜென்சிக்கு பிடிஐக்கு யாருக்கோ கொடுத்துருக்காருன்றாங்க.
ம்
இந்த பேட்டி அவர் தெளிவாக பேசியிருக்காரு, சுச்சுவேஷனை கிளியர் பண்ணியிருக்காரு. பட் அவரும் ஓரளவு இறங்கி வரணும். இது இறங்கி வருமா நமக்கு தெரியல.
ம்
இது எங்கே போய் முடியுன்றது, ஏன்னா இப்போ மற்ற மந்திரிங்களும் பேச ஆரம்பித்தாங்கன்னா சிக்கல் தான். இது sengottaiyanோட நின்றுடுச்சுன்னா எடப்பாடி தப்பிச்சிட்டாரு.
இங்கே தான் ஒரு பெரிய கேள்வி வருது. அந்த மாஜி அமைச்சர்கள் சந்தித்தவர்களில் இன்னைக்கு sengottaiyan பேசிட்டார். பட் அதற்கு வந்து எதிர்வாதமாக கூட போன மற்ற அமைச்சர்கள் யாரும் பேசலை.
ஆமாங்க, அஞ்சு மந்திரிங்க, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, வீரமணி நினைக்கிறேன், அன்பழகன், கே இவர் Natham Viswanathan, Velumani, Thangamani, Natham Viswanathan, C V Shanmugam, K P Anbazhagan, C V Shanmugam, ஒருத்தருமே வாய் திறக்கல.
Anbazhagan, Natham Viswanathan, Natham Viswanathan, K P Anbazhagan.
அவங்க எல்லாம் பேசணும். இப்போ பேசலைன்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. எடப்பாடி சொல்கிறது தான் உண்மை. அப்படி ஒரு மீட்டிங்கே இல்லைன்ட்டாரு. ஒரு வருஷத்துக்கு மேலே எடப்பாடி என்ன சொன்னார்? அப்படி இல்லை, என்னை யாரும் வலியுறுத்தலன்ட்டாரு. ஆனால் நாலு நாள் மேலே ப்ரெஸ் மீட்டில் sengottaiyan என்ன சொன்னார்? நாங்கள் பார்த்தோன்றாரு. ஏன் ஒரு மந்திரி கூட அது இன்றைக்கி என்டார்ஸ் பண்ணல? அப்புறம் பீஸ் மீலில் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒவ்வொருத்தராக பதில் சொல்லுவாங்களா தெரியல நமக்கு. இன்றைக்கி அமைதியாக இருக்காங்க அஞ்சு மந்திரி. இன்றைக்கி அமைதி, முன்னாள் மந்திரி எல்லாம் அமைதியாக தானே இருக்காங்க. எடப்பு sengottaiyan ஒரு குரலாக இருக்கார். ரெண்டாவது sengottaiyanுக்கு ஒன்றும் அந்த பகுதியில் செல்வாக்கெல்லாம் கிடையாதுங்க. என்னைக்கு எடப்பாடி சிஎம் ஆனாரோ ரெண்டாயிரத்தி பதினேழு அப்பயே முடிஞ்சு போச்சு அவருக்கு. அது எல்லாம் அங்கே போயிட்டான். அதுக்கு முன்னால் இருந்தவன் முத்துசாமியோட போயிட்டான். பிரிஞ்சவங்களை சேர்க்கணுன்றீங்களா? யாரை சேர்க்கணும்? ஒரு ரிப்போர்ட் நல்லா கேட்டார் அன்றைக்கி sengottaiyan ப்ரெஸ் மீட்டில்.
ம் அதை பொதுச் செயலாளர் முடிவு செய்யணும்.
முதல் கேள்வி பிரமாதமான கேள்வி, பிரமாதமான. பிரிஞ்சவங்களை சேர்க்கணுன்றீங்களா? யாரை சேர்க்கணும்? இதுக்கு முன்னால் பிரிஞ்சு போனாங்கல்ல செந்தில் பாலாஜி, அதுக்கு முன்னால் பிரிஞ்சு போன முத்துசாமி, அதுக்கு முன்னால் பிரிஞ்சு போன சேகர் பாபு, அதுக்கு முன்னால் பிரிஞ்சு போன ரகுபதி, அதுக்கு முன்னால் பிரிஞ்சு போன அனிதா ராதாகிருஷ்ணன், அதுக்கு முன்னால் பிரிஞ்சு போன கே கே எஸ் சார், எட்டு மந்திரி இருக்கான், எல்லாரும் சேர்த்துக்கலாமா? அதுக்கு ஏன் பதிலே சொல்லலை அவர்?
இல்லை, இதில் இன்னொரு ஒரு ப பாயிண்ட்டையும் வைக்கிறாரு sengottaiyan. இந்த விஷயம் சொல்றதுல சே அதை சேர்க்கிறது யாருங்கிறத பொதுச்செயலாளரே முடிவு செய்யட்டும் அப்படின்றதையும் சொல்றாருல்ல. அப்போது இது முடிவு செய்யட்டும் அப்படின்னு சொல்லி
சரி சொல்லிட்டு அப்புறம் எது கெடு விதிக்கிற? நீ கெடுலாம் விதிக்க முடியாது கண்ணா. கெடு விதிக்கிறதுக்கு முன்னால் சேர்ந்துருந்தால் அது எடப்பாடியோட பெருந்தன்மை. கெடு விதிக்கிறதுக்கு பிறகு சேர்ந்தால் எடப்பாடி பயந்துட்டாருன்னு அர்த்தம்.
ம்
எடப்பாடி பொசிஷனை நானும் நீங்களும் கோபியாக இருந்தால் கூட நீக்க தான் செய்வாங்க. நீ கெடு விதிக்கிற லெவலுக்கு போயிட்டுனா நீக்கி தான் ஆகணும்.
நிச்சயமா ஒரு தலைவராக அப்படிதானே, கட்சியினோட தலைவராக அவர் என்ன ரோல்ல யோசிக்கணுமோ அப்படிதான் யோசிச்சிருக்காருன்னு தான்
அப்படிதான் யோசிச்சு அவர் பண்ணியிருக்காரு. நீ கெடுலாம் விதிக்க முடியாது. யாருக்காக நீங்கள் பேசுறீங்க? தென் மாவட்டங்களை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? இல்லை டிடிவியை கொண்டு வந்து எதுக்கு நடுப்புற சேர்க்குறீங்க? டிடிவி தனி கட்சி. அவர் என்டிஏ விட்டு வெளியேறாருன்னா அது என்டிஏக்கும் டிடிவிக்கும் இருக்க பிரச்சனை. ஏடிஎம்கேக்கு என்ன வந்தது?
இப்போது sengottaiyan ஃபீல் பண்ணுறது இது இந்த பேட்டிகள் மூலமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, தென் மாவட்டங்களில் வலுவிழந்துருச்சு அதிமுக, பல்வேறு தோல்விகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்ற ஒரு அனுமானத்தில் தான் அவர் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துட்டாலும் கூட, இப்போ ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் சசிகலா அவர்களையும் வந்து திரும்பி அதிமுகக்குள்ள சேர்க்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அடுத்த கட்டமாக நீங்க அங்க இருக்கக்கூடிய மாவட்டத்தை வலுப்படுத்துறதுக்கான வேலைகளை பாருங்க அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படின்றது தானே இங்க பிரதானமா இருக்கணும். ஏன் திருப்பி திருப்பி அவங்களையே சேர்க்கணும் சேர்க்கணுன்ற ஒரு
ஏன்னா இவங்களுக்கு தனி கடை விரிச்சாங்க, டேக் ஆஃப் ஆகலை. ஓபிஎஸ் என்னங்க பண்ணார்? ஓபிஎஸ் டிடிவி மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட அவர் பின்னால் நாலு பேர் போயிருப்பான். அவர் என்ன பண்ணார்? கோர்ட்டுக்கு போனார். இது அரசியல் பிரச்சனை, இது எதுக்கு நீ கோர்ட்டுக்கு போன? ஆங்கிலத்தில் சொல்கிறா, this a political problem for which you sought a judicial solution. அரசியல் பிரச்சனைக்கு நீதிமன்ற தீர்வு எதிர்பார்த்தா கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம்.
கீழ் court, high court, supreme court, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, கீழ் court, high court, Poonamallee court, civil court, high court உள்ளே இருக்க சிட்டி சிவில் கோர்ட்டு, அப்புறம் ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு. வக்கீலுக்கு எழுது பத்து கோடி பாஞ்சு கோடி இருக்குன்றான். நான் கேட்குறேன், கோர்ட்டே உத்தரவு போட்டாலும் உனக்கு என்ன? இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அரசியல் சாசன அமர்வு எடப்பாடிக்கு ஒரு உத்தரவு போட்டு ஓபிஎஸ்ஸை கட்சியில் சேர்த்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு, அப்படி நடக்காது, நடக்க வாய்ப்பு. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, உத்தரவே போடுறோம் வச்சு. சரி, அப்புறம் என்ன பண்ணுவேன்? கட்சியில் சேர்த்துப்பார் எடப்பாடி, அப்புறம் உள்ளே வச்சு ஓரம் கட்டுவாங்க. அப்போ மறுபடியும் சந்திரசூட் கிட்ட போவியா? கோர்ட்டு, நான் எதுக்கு சொல்கிறேன்னா கோபி, கோர்ட்டு ஓபிஎஸ் விரும்புகிற தீர்ப்பை கொடுத்தா கூட, அதாவது இவரை நீக்கி அது செல்லாதுன்னு சொன்னால் கூட, இவருக்கு என்ன அரசியலுக்கு எதிர்காலங்க? இது பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் தான்.
சும்மா அதை விட
எழுபத்தி ரெண்டில் திமுகலேருந்து எம்ஜிஆரை நீக்கும்போது எம்ஜிஆர் என்ன பண்ணார்? தான் தான் திமுக நட முடியலையா, அண்ணா திமுக கட்சி ஆரம்பிச்சு போனார். ஆனால் தொண்ணூற்றி மூணில் வைகோ நீக்கும்போது வைகோ ஆறு ஒரு மூணு மாதம் அடம்பிடிச்சார், நான் தான் திமுக. அப்புறம் கோர்ட்டில் ஒன்றும் ஆகலைன்னா மதிமுக ஆரம்பிச்சு போயிட்டார்.
ஆமாம்,
ம்
இப்போ டிடிவி தினகரன் சண்டை போட்டு போகும்போது அம்மமுகன்னு போனார். ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்காமல் செலவாகல, பத்து பைசா செலவும் பண்ண மாட்டீங்க, ஆனால் வக்கீலுக்கு போய் செலவு பண்ணுறீங்க, பத்து கோடி செலவு பண்ணுறீங்க,
இன்னும் மத்திய அரசு நாடி போறாரு, இல்லைன்னா கோர்ட்டு நாடி போறாரு.
கோர்ட்டை நாடி போகிற. சரியான வார்த்தை. உனக்கு பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணவே முடியல. நீ போய் நீங்கள் ம சிஎம்மாக இருக்கும்போது எந்த சிஎம்மாவது நடுத்தரில் உட்காந்து தர்ணா பண்ணுவாங்களா? உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா இந்த அட்டூழியம்? நீங்கள் தானங்க ஜவாபு. மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நீங்கள். செங்கோல் உங்கள் கையில் இருக்குங்க. செங்கோலை தச்சு தச்சா கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு போய் சப்பளங்கால் போட்டு உட்காந்தா அன்றைக்கி ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஆறு மாதம் பொறுத்து எடப்பாடி தலைமை ஏற்றுக்கிட்டு தானே ஒழுங்காக இருந்தீங்க. அப்புறம் என்ன வந்தது?
ஸோ இதுக்கு இடையில முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோபத்துக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அதிமுக அலுவலகத்துல புகுந்து அவருடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தினார்.
அது எவ்வளோ பெரிய தப்பு அடித்தது. கட்சியை கேப்சர் பண்ண நீ போனாங்க.
கேப்சர் பண்றதுக்கான நீங்க சட்ட போராட்டமோ அல்லது அரசியல் ரீதியாக நீ ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டுறியோ அது வேற கதை. ஆனா அதிமுகவுடைய அலுவலகத்தை தாக்குனது அப்படின்றது மிகப்பெரிய அளவுல ஒரு கோபத்தை தானே ஏற்படுத்தியிருக்கு எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம், இழுத்து பூட்டினாங்கல்ல, பூட்டி சீல் வச்சாங்கல்ல. இவங்க நினச்சாங்க கட்சி ஆஃபீஸை சீல் வச்சா பல வருஷம் ஆகும்னு, மூணே மாதத்தில் உடச்சிட்டு வந்தாங்கல்ல.
சார், இதில் அப்போது ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டது, அப்போது ஆதரவாளர்கள் குரல் கொடுத்தது, அப்போ இருந்த சினாரியோ இப்போ நார்மலைஸ் ஆயிடுச்சு, திரும்ப ஒரு மாதிரி நார்மலாக இருக்குது. பட் இப்போது உள்ளே இருக்கிற sengottaiyan அவர்கள் பேசுகிறது, அவருடைய ஆதரவாளர்கள் அதற்கு ஒரு பெரும் கூட்டம் குரல் கொடுக்கிறது, தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இப்போ இபிஎஸ் பிரச்சாரம் போகும்போது கூட அங்கங்கே நின்று இந்த மாதிரி கட்சியை ஒன்றிணைக்கணும்னு பேசுறது. ஏன்னா அப்போ இருந்த சுச்சுவேஷனோட எஃபெக்டை இப்போ பார்த்துட்டாங்க. ஏன்னா தொடர் தோல்விகள் அப்படின்றத தாக்கமும் மக் தொண்டர்கள் மனசுல வந்ததுக்கப்புறம், ஆனால் இப்போ எழுற இந்த கூக்குரல்களை அப்போ இருந்ததை விட கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாமா, இல்லை இதனோட சீரியஸ்னஸ் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இப்போ கொஞ்சம் கூட வரும் எலெக்ஷன் டைமு. பின்னால் சில பேர் விளையாடுறாங்க, சில சக்திகள் பின்னாலேருந்து விளையாடுது. எடப்பாடி த ப பழனிசாமி தலைமைக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை போஷிப்பதற்கும் அவர்களுக்கு உற்சாக பானங்கள் கொடுப்பதற்கும் வைட்டமின் பா கொடுப்பதற்கும் சில சக்திகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பின்னால் அரசு எந்திரம் இருக்குது. அதனால் வந்து அவர் எடப்பாடி சொன்னது உண்மை தான். கட்சியை உடைக்க பார்க்குறாங்க, முடக்க பார்க்குறாங்க, உண்மை தான் அது. அதுக்கு ஓரளவு அவரும் காரணம், அவர் அதை சொல்லலை. இன்றைக்கி இது ஃபைட் டு the finish. ஏன்னா இவங்கெல்லாம் தனி கடை விரித்து விளங்கலைங்க. தனியாக அமமுக போன மாதிரி ஓபிஎஸ் போயிருக்க முடியல. ஏங்க இவங்களுக்குள்ளேயே ஒன்று சேர்ந்து இருக்க முடியல, அப்புறம் எதுக்கு போய் இவங்க எடப்பாடி கிட்ட என்ன சேர்த்து கொண்டுறாங்க? ஓபிஎஸ் சார்பாக வக்காலத்து வாங்கி பேசுகிறாருல டிடிவி, அவர் கட்சியில் சேர்த்துக்க வேண்டியதானே, சேர்த்துக்க வேண்டியதானே. நீங்கள் ஒன்றா சேர்ந்து இது வரைக்கும் உங்களால் ஃபங்க்ஷன் பண்ண முடியலையேங்க. ரெட்டையில் யார் கையில் இருக்கோ அதான் அண்ணா திமுக. ராமர் இருக்க இடம் தான் சீதைக்கு அயோத்தின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி ரெட்டையில் இருக்க இடம் தான் அதான் அதிமுக.
தான் அதிமுக.
அந்த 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 பயம்தான் இவங்க அத்தனை பேருக்கும்.
ம். இல்லை நிச்சயமா இதுல ரொம்ப அல்டிமேட்டா இப்போ இருக்கக்கூடிய சினாரியோ பார்க்கும் பொழுது பாஜக ஒரு பக்கம் இதுல வந்து மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது கட்சி.
பிஜேபி விளையாடுது, பிஜேபியோட ரொம்ப அதிகமாக திமுக விளையாடுது, பிஜேபி கூட குறைவாக தான் விளையாடுது.
இது இல்லை, இங்கே தான் ஒரு கொஸ்டின் வருது சார். ஏன்னா திமுக ஒரு பக்கம் விளையாடுது அப்படின்னா இங்கே அதிமுகவை வீழ்த்துவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளுது அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் அதிமுக ரொம்ப அதிமுக வந்து ரெட்டை இலை இல்லை, கடந்த தேர்தலில் வந்து அவங்க கூட்டணியில் இல்லை, பாஜக கூட்டணியில் இல்லை, இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்போ கட்சியையும் குறிப்பாக கூட்டணியையும் வந்து இன்னும் வந்து கட்டுக்கோப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தானே பாஜக இருக்கும். இந்த நேரத்தில் பூந்து விளையாடுறதுக்கான இல்லை ரோல் பிளே பண்ணுறதுக்கான வேலைகள் இருக்கு.
இல்லை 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 அவங்க நல்ல கேள்வி. அவங்க மொத்தமாக அழியணும்னு விரும்பலை, கடந்த காலம் மாதிரி விரும்பலை.
ம்
இப்போ வந்து ஒன்று சேர்க்கணும்னு விரும்புகிறாங்க.
ம்
ஏன்னா இந்த அலையன்ஸு கீழே டேக் ஆஃப் ஆகலை கோபி. இப்போ தான் மொல்லமாக கொஞ்சம் ஜெல்லாக ஆரம்பிச்சிருக்கு. ஏப்ரல் பதினொன்று அமித்ஷா அனௌன்ஸ் பண்ண ADMK பிஜேபி அலையன்ஸ் கொஞ்சமாக மொல்லமாக இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அவங்க வந்து எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும்னு விரும்புகிறாங்க. டிடிவியை கொண்டு வரணும், ஓபிஎஸ்ஸை கட்சியில் சேர்த்துக்கணும். ரொம்ப சுருக்கமாக சொன்னால் இதுதான். ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும்னா மீன் அது ஒரு ஆள் தான் என் ஓபிஎஸ் கூட இருக்க மனோஜ் பாண்டியன் வைத்தலிங்க, அது விடுங்க. இவங்களை மட்டும்தான் அவங்க மீன் பண்ணுறாங்க. குறிப்பாக ஓபிஎஸ் மட்டும்தான் அவங்க டார்கெட் உள்ளே சேர்க்கணும்.
ஆமாம்.
அவர் சேர்க்க மாட்டேன்றார். சேர்க்க மாட்டேன்னும் போது தென் மாவட்டங்களில் ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி அடி வாங்குதுன்னு போது எப்படியாவது இவரை வழிக்கு கொண்டு வரத்துக்கு ஒன்று சேர்க்கணும்னு பேசுகிறவங்கள பிஜேபி பின்னாலேருந்து ஆதரிக்குது.
ம்
ஆனால் பிஜேபியோட ஆதரவுக்கும் திமுக பின்னாலேருந்து எடப்பாடிக்கு எதிராக எவ்வளோ தூரம் கலக குரல்கள் வருதோ அதை ஃபுல்லாக பேக்கப் பண்ணணும், அது நாசம் பண்ணணுன்றது திமுகவோட எண்ணம். ரெண்டு பேரோட இலக்கும் ஒரு இடத்துல மீட்டிங் பாயிண்ட். திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு இணைப்பு புள்ளி இருக்குது. ஆங்கிலத்தில் சொன்னால் there is a meeting point between this two.
ம்
அவனுக்கு ஒன்றா சேர்க்கணும், இவங்களுக்கு உடைக்கணும். போய் எடப்பாடிக்கு எதிராக பேசு. அதுதான் வந்து sengottaiyan. திடீர்னு sengottaiyan எனக்கு தைரியம் பொத்துக்கிட்டு வருது. ஐம்பத்தி மூணு வருஷத்தில் அவர் கலகத்துக்கு குரலாக வந்ததே கிடையாது. கெடுலாம் அவர் விதிச்சதே கிடையாதுங்க. தலைமையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு விசுவாசி. எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கு பிறகு ரெண்டு மாதம் ஓபிஎஸ் இருக்கும்போது ஓபிஎஸ், அப்புறம் பத்து நாள் சசிகலா இருக்கும்போது சசிகலா, அதுக்கு பிறகு எடப்பாடி கிட்ட ஒரு நாலரை வருஷம். அவர் வாழ்க்கை பூரா விசுவாசி. அவர் ஒரே ஒரு பூட்டின அறைக்குள்ளே கூட கட்சி தலைமைக்கு எதிராக மாறுபட்ட கருத்தை தெரிவிக்காதவர்னு அவரை பற்றி சொல்லுவாங்க. ஒரு பூட்டின அறைக்குள்ளே நடக்கிற க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் கூட கட்சி தலைமைக்கு எதிராக அவர் பேச மாட்டாராம். இதுதான் அவருடைய கடந்த கால வரும் அந்த அளவு விசுவாசி.
இல்லை, அந்த அளவுக்கு கட்சிக்கு விசுவாசமா இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர் திடீர்னு தைரியம் எங்கேருந்து பொத்துக்குன்னு வருது?
கட்சியினுடைய மூத்த தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களே புறக்கணிக்கிற அளவுக்கு நீங்க வேலையில ஈடுபடுறீங்கன்றதுதானே அவரோட முதல் அதிருப்தியே.
கடந்த காலங்கள் இதை வச்சுருக்காரு அவர். போட்டோ வைக்கலன்னா போட்டோ வைக்காதது அவ்வளோ பெரிய தப்பா? எம்ஜிஆரை ஜெயலலிதா ஓரம் கட்டினாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் படம் இவ்வளோண்டு இருக்கும், ஜெயலலிதா படம் இவ்வளோ பெருசாக இருக்கும். எவனா ஒருத்தன் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை இவ்வளோ ஜெயலலிதா இவ்வளோ போட்டாங்கன்னா முடிஞ்சிருது அவங்க. அதை மாவட்ட செயலர் எல்லாம் டப்பா டான்ஸை தூக்கி போட்டுருவாங்க. இது அவன் அந்த அம்மா பீரியடில் நடக்கல. sengottaiyan எனக்கு தெரியாது. sengottaiyan ஆனானப்பட்ட இவ்வளோ பெரிய sengottaiyan ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது இல்லாதப்ப அந்த இருபத்தொம்போது வருஷத்தில் எம்ஜிஆருக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாரு, ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாரு, அவர் பேச சொல்லுங்கள். அவர் நடத்தின எல்லா கூட்டத்திலையும் அவர் வீட்டு கல்யாணம் உட்பட எல்லாத்துலேயுமே எம்ஜிஆர் ஃபோட்டோ எவ்வளோ பெருசாக இருந்தது, ஜெயலலிதா ஃபோட்டோ எவ்வளோ பெருசு, எவ்வளோ சின்னது, எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு பேச சொல்லுங்கள். இப்போ அப்போ காலகாலமாக வருது அது எல்லா கட்சிலையும் அதான்
இல்லை, ஒரு புதுசாக ஒரு லீடர் எவால்வ் ஆகி வர்றாருங்கிறப்போ அது வந்து இயல்பாக வரக்கூடியதான்.
இயல்பா. ஜெயலலிதாக்கு மேலே விசுவாசத்தை நீ எம்ஜிஆர்கிட்ட காமிச்சா ஜெயலலிதா பிடிக்காதுங்க.
பழைய லீடர்ஸ்லாம் லேபிளுக்குள்ளே போயிடுவாங்க.
அப்போ ஜெயலலிதாக்கு அடுத்து வரவங்க அப்படி தான் செய்வாங்க. இதில் என்ன புதுசாக உங்களுக்கு கோவம் வருது? இது என்ன புதுசாக நடந்துச்சுன்னு இவருக்கு அப்படியே சுயமரியாதை பொத்துக்கிட்டு வருது இவருக்கு.
அது ஒரு காரணமா பயன்படுத்திருக்காரு.
இல்லை
அது ஒரு காரணம், அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போ இதில் sengottaiyan ரோல் அவர் கட்சிக்குள்ளே இருந்து ஒரு கலக குரலை ஏற்படுத்துறாரு அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொன்று, டிடிவி தினகரன் திடீர்னு என்டிஏ வெளியில் வந்ததுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் மேலே பல குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. அவர் வந்து கூட்டணியை ஹேண்டில் பண்ணுறதுல சரியான முறையில் அவர் ஹேண்டில் பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை அவர்கள் இருக்கும் பொழுது க சரியான முறையில் ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு. இப்போ இதுக்கு பின்னாடி அண்ணாமலையுடைய ரோல் மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் இதில் சேர்ந்து விளையாடுது அப்படின்ற ஒரு பார்வை.
அதை தான் அவர் பல பேருன்ட்டார். ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் திமுக, மூணு பேரும் விளையாடுறாங்க. குறிப்பாக ரொம்ப அதிகமாக அண்ணாமலையும் பிஜேபியும் திமுகவும் விளையாடுது. இது வெளியில் தெரியாது, இன்விசிபிள் ஹேண்ட்ஸ் இதெல்லாம். கரெக்டாக தான் அவர் சொன்னார். அண்ணா திமுகவை அழிக்க பார்க்குறாங்க, முடக்க பார்க்குறாங்கன்றது கரெக்டு தான். இது வந்து உள்ளூர் ப இந்த பஞ்சாயத்து ஜாதி ஓட்டு யாருக்கு போகணும்னு.
இல்லை ம் ஆமாம் சார், இப்போ இந்த ஜாதி ஓட்டுங்கிற விஷயத்தில் உள்ள வரும்போது தான் தென் மாவட்டங்களில் பலவீனமாக இருக்குது, அதை வலுப்படுத்தணுன்ற ஒரு ரீதியில தான் அந்த கழகங்கள்லாம் ஏற்படுகிட்டு இருக்கு. இதை வந்து பீட் பண்ணணும், இதை வந்து சமாளிக்கணுங்கிறதுக்காக, சரி கட்டணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை வந்து ஏர்போர்ட்டுக்கும் அதே மாதிரி அவருக்கு உயரிய விருதான பாரத ரத்னா விருது கொடுப்பதற்கும் நாங்கள் வந்து பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தென் மாவட்டங்கள் வாக்குகளை கவருவதற்கான ஒரு வேலையை எடுத்துக்கலாம்.
ஆமாம், முக்குலத்தோர் ஓட்டை வாங்குறதுக்கு தான். ஏன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் வெளியில் அனுப்பின பிறகு, சசிகலா வெளியில் அனுப்பின பிறகு இது வந்து முக்குலத்தோர் கட்சி கிடையாது, இது வந்து இந்த கவுண்டர்கள் கட்சி.
ம் சரி.
ஒரு காலத்தில் அது முக்குலத்தோர் கட்சியாக வந்து இப்போ கவுண்டர் கட்சியாக மாறிடுச்சுன்னு ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுது. அது ரொம்ப தவறான பிரச்சாரம். அது எல்லா ஜாதிக்குமான கட்சி.
ம் ஆமாம்.
திமுக அண்ணா திமுக ரெண்டுமே அது எல்லா ஜாதிகளுக்குமான கட்சி தான். அந்த பிரச்சாரம் வெளியில் வரும்போது இவர்கிட்ட இத்தனையும் அந்த சமூகத்தை சேர்ந்த திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கார், ராஜன் செல்லப்பா இருக்கார், இவர் எதுக்கு பயப்படணும் இவருக்கு?
ம் ம்
அதனால இவர் ஒருபடி மேலே போகிறாரு. நீ வந்து முத்துராமலிங்க தேவர் பேர் ஏர்போர்ட்டுக்கு வை, பாரத ரத்னா கூட அப்படி தான் அரசியல்வாதிகள் பண்ணுவாங்க. ஓட்டுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அவர் அந்த ஆயுதத்தை கையில் எடுத்துட்டார். டிடிவி தினகரன் இவர் மேலே பாயறது வந்து நயினார் மேலே பாயிருதுன்றது வந்து நயினாராங்க அவர் என்டிஏலேருந்து வெளியில் அனுப்ப முடியும், அந்த பவர்லாம் நயினார் கிடையாது.
ம்.
அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை அன்னைக்கு அக்ரிமெண்ட் போட்டு அலையன்ஸுக்குள்ளே கூட்டின்னு வரும்போது எடப்பாடி போட்ட ஒரே கண்டிஷன், என் கட்சி விவகாரத்தை தலையிடக்கூடாது, சசிகலாவை சேர்த்துக்கோன்னு சொல்லக்கூடாது, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோன்னு சொல்லக்கூடாது, டிடிவியை சேர்த்துக்கோன்னு சொல்லக்கூடாதுன்றது தான் அவர் போட்ட கண்டிஷன். அதை பிஜேபி அக்செப்ட் பண்ணிடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஏப்ரல் பதினொன்று அன்றைக்கு நம்ம இந்த அலுவலகத்தில் பேசணும், ப்ரெஸ் மீட் தள்ளிக்கிட்டே போச்சு.
ஆமாம், பேசணும்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அஞ்சரை மணிக்கு ப்ரெஸ், பதினோரு மணிக்கு வச்ச ப்ரெஸ் மீட்டை அஞ்சரை மணிக்கு தான் நடத்துனாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை அவ்வளோ தூரம் எடப்பாடியோட நீட்டிச்சுக்கிட்டே போச்சு, இழுத்துக்கிட்டே போய் வரல.
கடைசி வரைக்கும் அவர் ஸ்டேஜுக்கே வரல.
அப்போ ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்க அவரை வந்து, நம்ம ஷபீர் அகமது தான் கேட்டார் நியூஸ் மினிட்ல, நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
இந்த அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்களை உள்ள சேர்க்கறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்களான்னு கேட்டார்.
ம்.
அதுக்கு அமித்ஷா சொன்ன பதில், எந்த கட்சியின் உள்விவகாரத்திலும் நாங்கள் தலையிடுவதில்லை. கண்டிஷன் வந்து எடப்பாடி ஒத்துக்கவே இல்லை பிஜேபி அலையன்ஸுக்கு வரதுக்கு. ஏன்னா தனியாக போய் ஒன்றரை வருஷம் ஆகுது. பிப்ரவரி மாதம் தான் ஏப்ரலில் கூட்டம் மறுபடியும் வருது. ரெண்டு மாதம் முன்னால் பிப்ரவரியில் எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசும்போது இனி எப்போதும் பிஜேபியோட அலையன்ஸ் இல்லைன்னாரு. ரெண்டே மாதத்தில் மாறி வந்தார். அப்போ சொன்னது உட்கட்சி பிரச்சனை தலையிடக்கூடாது, அதை அவர் ஒத்துக்கிட்டார். ஆனால் ஒத்துக்கிட்ட பிறகு மறைமுகமாக அந்த அலையன்ஸை ஸ்ட்ரென்தன், இந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகலன்னா ஸ்ட்ரென்தன் பண்ண பார்க்குது பிஜேபி, முடியல. அதனால் வந்து ஓகே சாஃப்டாக ஒரு அசால்ட்டு எடப்பாடிக்கு எதிராக கொடுக்குறாங்க. டிஎம்கே அக்ரஸிவாக அடிக்குது. அண்ணாமலை பர்சனல், அண்ணாமலை என்னெல்லாம் பேசினார் எடப்பாடியை பற்றி, எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங் வேர்ட்ஸில் அவர் விமர்சனம் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமாம்,
கடுமையான வார்த்தைகளால் எடப்பாடியை பேசினார். அவர் இருபத்தாறில் சிஎம் ஆக நான் அலோவ் பண்ண மாட்டேன்னார். திடீர்னு அவர் மாற்றி என்ன பேசுகிறாரு, எடப்பாடியை சிஎம் ஆக்கியே தீருவோன்றாரு. ஆனால் பின்னாலேருந்து வேறு வேலை நடக்குது.
பின்னாலேருந்து வேற வேலை பார்க்குறாரு.
ஸோ பாஜக ஹைகமாண்டு தமிழ்நாட்டில் க்ளூலஸ் க்ளூலெஸ்ஸாக இருக்குது. இந்த அலையன்ஸ் ஆல்ரெடி ஜெல் ஆகலை, A D M K B J P alliance already take off ஆகலை, இப்போ தான் கொஞ்சம் சரிப்பட்டு வருது. இது நடுப்புற இந்த பிரச்சனை வந்தோன்னா இது என்ன தான் தனி கட்சி ஆரம்பித்தாலும் டிடிவி ஒரு டேமேஜை பண்ணுறாரு, ஓபிஎஸும் இந்த டீமும் போய் தென் மாவட்டங்கள் ஒரு பாஞ்சு இருபது தொகுதியில் டேமேஜ் பண்ண முடியும். sengottaiyan வராருன்னா ஒரு சலசலப்பு வரும். இதெல்லாம் வந்து எலெக்ஷன் டைமில் அதிமுக நல்லது கிடையாது. sengottaiyan தனி மரம் தான், தோப்பாகாது. ஆனால் எலெக்ஷன் டைமில் தனி மரங்கள் கூட முக்கியமானவை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ sengottaiyan அவர்களுடைய இந்த அவரை நீக்கினதுக்கு அப்புறமா அவருடைய ஆதரவாளர்கள் ப பல பேரை நீக்கியிருக்கிறது. நிறைய பேர் வந்து வாண்டடாக நாங்களும் ராஜினாமா பண்ணுறோன்ற மாதிரியான ராஜினாமா கடிதங்களை போய் கொடுத்துட்டு இருக்கிறது. இது இதோட பெருசாக ஆகாதுன்னு எடுத்துக்கலாமா?
sengottaiyanோட அது நின்றுச்சுன்னா எடப்பாடிக்கு டேமேஜ், கண்ட்ரோல்டு டேமேஜ், தப்பிச்சுவார் எடப்பாடி. sengottaiyanுக்கு பெரிய ஆதரவுலாம் கிடையாது. இந்த ஆயிரம் பேருக்கு ரெசிக்னேஷன் ரெண்டாயிரம் தான் கதை. இதெல்லாம் கட்சி ஓட்டு அப்படியே தான் இருக்குது, அங்கே எடப்பாடி கிட்ட தான் இருக்குது. ரெட்டையில ஓட்டு தான், எவங்கிட்ட ரெட்டையிலையோ அதுதான் ஓட்டு விடும். சரி, நாள் ஆக ஆக அது திமுக அண்ணா திமுகன்னு வந்து நிற்கும் போது ரெட்டையில தான் எவன் போகிறான் வெளியில்.
ம். ஆமாம், ரெட்டையிலையா உதயசூரியன் அப்படின்ற மாதிரி.
நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரெட்டை இல்லைன்னா உங்கள் கதை முடிஞ்சுது.
ம்.
பட் sengottaiyanை தொடர்ந்து வேறு யாராவது மந்திரிகள் போக ஆரம்பிக்கிறாங்க அந்தந்த பகுதிகளில்னா அப்போ டேமேஜ் இருக்கும். இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த டேமேஜை இதோட அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா தப்பிச்சிட்டாங்க, இல்லைன்னா மாட்டிட்டாங்க. எடப்பாடிக்கு சிக்கல் தான் இது. வந்து எடப்பாடிக்கு ஒரு தலைவலிங்க. விஜய் எப்படி திமுகவுக்கு தலைவலியோ உட்கட்சி பூசல் எடப்பாடிக்கு தலைவலி, சந்தேகமே வேணாம்.
இல்லை, அண்ணாமலை அவர்களுடைய விவகாரத்தை பார்க்கும் பொழுது ரீசெண்டாக அமித்ஷா வந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாரு டெல்லியில். எல்லா பாஜக தலைவர்களும் போகிறாங்க.
அண்ணாமலை புறக்கணிக்கிறார். அந்த புறக்கணிக்கிறதுக்கு பின்னாடி அண்ணாமலைக்கு ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு அப்செட் இருக்குது அப்படிங்கிற செய்திகள் இங்கே உலா வந்துச்சு. அதில் அண்ணாமலை அவர்களுடைய அந்த புறக்கணிப்பும் பின்னாடி நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லைங்க, அவர் ஏதோ ஒரு அதிருப்தி இருக்குது, அவர் ஏதோ ஒரு கட்சி லைனுக்கு எதிராக செயல்படுறாருங்க. அதில் உண்மை. பிஜேபியோட அஃபிஷியல் லைனுக்கு எதிராக அவர் சில வேலைகளை இங்கே செய்கிறார். அது பிஜேபி ஹைகமாண்டுக்கு தெரியும். பிஜேபி ஹைகமாண்டோட கவனம் இப்போதைக்கு தமிழ்நாடு பக்கம் இல்லை, அது பீகாரில் இருக்குது. பீகார் எலெக்ஷன் தான் மெயின். நவம்பரில் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு டிசம்பரில் தான் இங்கே திரும்பும். அது வரைக்கும் இங்கே கண்டுக்க மாட்டாங்க. என்னென்னா பண்ணு எக்கடு கட்டுப்போன்னு முடிச்சிட்டாங்க விட்டாங்க அவங்க.
ம்.
இல்லை அண்ணாமலை சில வேலைகளை செய்கிறாருன்றது தான் உண்மை. அது அவங்க கட்சி தலைமை தான் அதை முடிவு செய்யணும். அது
ம்.
ஜனவரியில் புதுக்கட்சின்னு ஒரு தகவல் பேசிட்டு இருக்காங்க, உண்மையாங்க சார்?
எனக்கு என்னமோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அவர் அவர் உள்ளேருந்தே குறைச்சல் கொடுப்பாரு, வழியாக போக மாட்டார். அவர் உள்ளே இருக்க வரைக்கும் தான் அவனுக்கு மரியாதை. தனியாக போயிட்டுனா அவனை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி, அது செய்ய மாட்டார்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தான் எனக்கு பதில் உறுதியாக சொல்ல முடியாது. கட்சி அதுவும் மோடி அங்கே இருக்கும்போது, அமித்ஷா இருக்கும்போது தனி கட்சியெலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் பட்ட குடியரசு துணைத் தலைவரே ராஜினாமா பண்ண வச்சு இன்ன வரைக்கும் அவர் ஒருத்தனும் பார்க்கல.
இது வரைக்கும் எங்க இருக்காருன்ற கேள்வியே இருக்கு.
எங்கே இருக்காருன்னு நமக்கு தெரியல. ராஜினாமா பண்ணதை கூட வந்து அவர் தான் பண்ணாரா இல்லை இவனுங்களே கழுத்து போட்டாங்களா தெரியாது. குடியரசு துணைத் தலைவரே அந்த கதி ஆகிறவங்க அண்ணாமலையில் எந்த மொழி?
இறுதியாக நம்ம சில இதை இதோட ஒட்டி அடுத்த கட்டமாக டிவிகே அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இன்னைக்கு அடுத்த மாநாடு மதுரையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட மாநாடு நடத்தி முடிச்சுட்டு அடுத்த சுற்றுப்பயணத்திற்காக விஜய் அவர்கள் ரெடியாக இருக்கிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வலம் வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு, மக்களை நேரடியாக சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏற்கனவே அவரோட மாநாட்டில் பேசும் பொழுது நான் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக வந்து சந்திக்க போகிறேன், அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய தூக்கமெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இது வந்து எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு இம்பேக்டை கிரியேட் பண்ணும், திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இது ஒரு அச்சுறுத்தலாக மாறும்.
கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் இருக்கும். அது அச்சுறுத்தலாக மாறுதலான்றது அவர் எப்படி நடந்துக்கிறாரு, மக்கள் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து.
ம்.
பட் முதல் சில கூட்டங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பேசுபடு பொருளாக இருக்கும். மீடியா அட்டென்ஷன் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஒரு நாலு நாளில் என்னமோ போயிட்டு அப்புறம் ஆஃப் ஆகுறாரு அவர், ரெஸ்ட் எடுக்க.
ம்.
முதல் முறையாக மக்கள் சந்திக்கிறாரு, உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார், லோக்கல் இஷ்யூஸ் தான் பேச போகிறாரு.
முதல் கட்ட
திமுக எதிராக தான் பேச போகிறார். நடக்கக்கூடிய அசம்பிளி எலெக்ஷன்னால முழு அளவிலான தாக்குதல் திமுக மீது தான் இருக்கும். அவர் என்ன பேச போகிறாரு, மக்கள் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம இதை பார்க்க முடியும். கண்டிப்பாக அது தூக்கமற்ற இரவுகளை திமுக கொடுக்குன்றது உண்மை. அந்த டெம்போவை அவர் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாருன்னு தான் பார்க்கணும்.
ம்.
எங்கேயாவது கோட்டை விட்டாருன்னா அது மக்களுக்கு வந்து திமுகவுக்கு லாபமாக போயிடும். பட் எப்படி பார்த்தாலும் அவருக்கு திமுகவுக்கு ஒரு தலைவலி இல்லையே. டிச டிஸ்ரப்டர் இது ஹெட் ஏக் ஃபார் டிஎம்கே, சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை ஒரு கா பிஜேபியோ அண்ணா திமுகவோ வச்சா மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜய் சொன்னால் கேட்குறாங்க. அவர் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கணும். கிலோ மக்கள் பிரச்சனையை பேச போகிறாரா அல்லது உப்பு சப்பு இல்லாமல் எதையாவது பேச போகிறாரா, தனி மனித தாக்குதலான்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அவர் வெறும் மக்கள் பிரச்சனையை மட்டும் எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக மக்கள் மத்தியில் எடுப்படும். பால் அவர் கையில் தான் இருக்குது.
ம்.
அவர் பேசட்டும், பதிமூணாம் தேதி பேசுகிறார், அதுக்கு பிறகு நம்ம அதை பற்றின விமர்சனங்களை முன்வைக்கலாம். பட் அரசாங்கம் திமுக அவரை பார்த்து நடுங்குதுன்றது மட்டும் உண்மை. சொன்ன மாதிரி தூக்கமற்ற இரவுகள்ன்றது சத்தியமாக உண்மை.
ம்.
அது வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் அவருக்கான ஒரு இம்பேக்ட், தாக்கம் என்பது கண்டிப்பாக இருக்குது. பட் அடுத்த ஏழு மாதத்துக்கு அதை தக்க வைப்பாரா, எலெக்ஷனில் என்ன பர்ஃபார்மன்ஸ், அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது.
எம்ஜிஆர் போல வருவார் அப்படின்றதெல்லாம் கேட்கும் பொழுது திமுக அமைச்சர்கள் சொல்வது, எம்ஜிஆரே முன்னாடி முப்பது வருஷம் திமுகவில் தான் இருந்தார், இவர் எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி அரசியலில் அப்படின்றத மட்டம் தட்டும் வகையில் அந்த பேசுகிற பாயிண்ட் அப்படி.
அதாவது ஒரு எம்ஜிஆர் தான், எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. விஜய் ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் விஜய் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னன்றது எல்லா மந்திரிக்கும் தெரியும். எல்லா மந்திரியும் உள்ளே ஆடி போயிருக்காங்க. எல்லா மந்திரியும் எல்லா மந்திரியும் உள்ளே ஆடி போய் தான் இருக்காங்க. விஜய் ஃபேக்டர் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால் விஜய் வந்து திமுகவில் வந்து இந்த கதெல்லாம் அழக வேணாம். விஜய் ஃபேக்டரால் டிஎம்கே டிஎம்கேக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. எல்லா மந்திரிக்கும் தெரியும். அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கிரவுண்டு ரொம்ப டஃப்பாக மாறிட்டு இருக்குது. ஜெயிச்சாலும் தண்ணி குடிப்பாங்க இவங்க. அவ்வளோ சுலபமாலாம் இருபத்தொன்னில் ஜெயிச்ச மாதிரிலாம் ஜெயிக்க முடியாது. எம் விஜய் ஒன்றும் எம்ஜிஆர் அல்ல, அது உண்மை.
இப்போ இதில் இறுதியாக விஜய் அவர்களுடைய இந்த இம்பாக்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதிமுக பாஜகவுடைய இந்த ஒரு அதிகம் ஒரு ஒரு பிடிமானம் இல்லாத ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுதுல. இப்போ இதில் ஏதாவது சேஞ்சஸ் இல்லை கடைசி கட்டத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் மிகப்பெரிய அளவில் டிவிகேக்கான ஒரு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, இந்த அலைன்ஸ் போக போக ஜெல் ஆகுது. அவங்க வேறு, ஏன்னா இது எப்படி போகும்னு நமக்கு தெரியல. ADMK BJP அலைன்ஸ் யாருமே புதுசாக அந்த கூட்டணியில் வந்து ஒரு கட்சி கூட லெட்டர் பேடு கட்சி கூட சேரல.
ம்
அடுத்த பெரிய கட்சியாக கருதப்படுற பாமக அவங்களோட உள் விவகாரம் அப்பா புள்ள சண்டையில் அது சந்தி சிரிக்குது. அது வேறு எல்லாமே சின்ன கட்சிகள், வளரும் கட்சிகள், லெட்டர் பேடு பார்ட்டிஸ். அவங்க எல்லாரோடையும் திமுகவோடையும் பேசுகிறாங்க, பிஜேபியோடையும் பேசுகிறாங்க. எங்கே அதிகமாக பேரம் படிக்குதோ அங்கே போக போகிறாங்க. அப்போ இந்த அலைன்ஸ் வந்து ஒரு நான் ஸ்டார்டராக தான் இருக்குது.
ம்
அப்போ இது போக போக எப்படி போகுன்றது தெரியல. ஆஸ் ஆஃப் நோ ஒரு வீக் விக்கெட்டில் தான் அவங்க இருக்காங்க, அதில் சந்தேகம் இல்லை.
ம்
பர்செப்ஷன் வைஸ் டிஎம்கேக்கு தான் எட்ஜ். நாலு முனை போட்டியில் அதிமுகக்குள்ளே நடக்கிற சண்டை, விஜய் என்னதான் மக்கள் ஆதரவு இருந்தாலும் நாலு முனை போட்டின்னு வரும்போது திமுகவுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் என்பது தான் இப்போ இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய மக்களின் புரிதல், விவரம் அறிந்தவர்களின் புரிதல்.
ம்
அதுதான் திமுக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நெரேட்டிவாக இருந்தால் கூட கிரவுண்டும் அப்படி தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ம்
ஸோ இந்த சுச்சுவேஷனில் இன்றைக்கி இந்த நிமிடம் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிடம் எட்டாம் தேதி வாக்கில் நாலு முனை போட்டின்னா அட்வான்டேஜ் டிஎம்கே தான்.
ம்
இவங்க ஏடிஎம்கே சண்டைலாம் தீர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து அத் கீழே இருக்கவனையும் கூட்டின்னு வந்து மற்ற கட்சிகளையும் சேர்த்தாங்கன்னா தப்பிச்சாங்க. ஃபைட் டஃப்பாக இருக்கும். இல்லைன்னா கேக் வாக்கு தான் டிஎம்கே.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சு எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் செய்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி கோபி. நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.